இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறதுனா ஐஸ்வர்யத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தங்களை தேவ ஊழியராக பவுல் சொல்லும் பொழுது பசியில நான் இருந்தேங்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் அடுத்து என்ன சொல்றாரு பாருங்களேன்.
கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும்.
நல்லா கவனிங்க, இதை வாசிக்கும் போது ரெண்டு முக்கியமான விஷயங்கள் திரும்ப திரும்ப வரும், மாறி வரும். ரெண்டு குணாதிசயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா உபத்திரவம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஸ்பாவம், கேரக்டர். உபத்திரவம் என்பது வெளியிலிருந்து வரக்கூடியது, கேரக்டர் எங்கிருந்து வரக்கூடியது? உள்ள இருந்து வெளியே போகக்கூடியது. நல்லா கவனிங்க, உபத்திரவம் வெளியிலிருந்து வருகிறது. எனக்கு சாப்பாடு கிடைக்கல, என்னை அடிக்க வருகிறார்கள், இவ்வளவு பிரச்சனை வெளியிலிருந்து வருகிறது. கேரக்டர் என்று சொல்லுவது எனக்குள்ளிருந்து வெளியே போகிறது, வெளியிலிருந்து வருவதல்ல சுபாவம், உள்ளிருந்து போகுதல். இந்த கேரக்டர் அப்படிங்கிறத நீங்க நல்லா கவனிச்சுக்குங்க. எல்லா மனிதனுக்கும் கேரக்டர் இருக்கிறது. என்ன கேரக்டர் இருக்குங்கிறதான் பிரச்சனை. எல்லாருக்கும் கேரக்டர் இருக்கிறது. இதை எப்படி பிரிக்கலாம்? மூணா பிரிக்கலாம். என்ன பண்ணாலுமே சில மனிதர்கள் ஒரே மாதிரி கேரக்டரை வெளிப்படுத்துவாங்க. நீங்க நல்லது பண்ணாலும் திட்டுவாங்க, மோசமாய் நடப்பார்கள், யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, அவங்க பாட்டு கெட்ட வார்த்தை பேசி கொண்டிருப்பார்கள், தண்ணி அடிச்சு ரோட்ல அப்படி சுத்திட்டு இருப்பாங்க. எப்பொழுதுமே அவங்க லைஃப்ல இருந்து மோசமான குணாதிசயம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இது முதல் வகை. இரண்டாவது வகை, இவங்க அமைதியா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, ஏதாவது அவங்கள தாக்கும் வரை, உபத்திரவம் வரும் வரை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எப்படி மாறிடுவாங்கன்னா, அந்த முதல் குரூப் சொன்னோம் பாத்தீங்களா, அவங்கள விட மோசமா மாறிடுவாங்க. ஏன்னா அந்த முதல் குரூப் எவ்வளவோ பரவாயில்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு என்று ஒரு லிமிட் இருக்கும், அதுல அவங்க அப்படியே போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டாவது குரூப் அப்படி கிடையாது, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, பிரச்சனை வந்துருச்சுன்னா போதும், அவ்வளவுதான், தலைகீழாய் மாறுவார்கள். மூன்றாவது ஒரு குரூப் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி தான் இங்கே வாசிக்கிறோம். வெளியிலிருந்து உபத்திரவம் வந்தாலும் சரி, வெளியிலிருந்து யாரு என்ன பண்ணாலும் சரி, அவங்க மாறுவதில்லை, அவங்க மாற மாட்டாங்க. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், இவ்வளோ உபத்திரவம் வருது, இடுக்கண் வருது, நெருக்கு, ஆனா நாங்க எப்படி இருக்கிறோம்னா நீடிய சாந்தமா இருக்கிறோம், நீடிய பொறுமையா இருக்கிறோம். பொறுமை அப்படின்னு சொல்லுகிறதை விட மிகுந்த பொறுமையில் இதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். ஆறாவது வசனம் பாருங்க, கற்பில். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அடிக்கடி சொல்லுகிறது தான். உபத்திரவத்தின் மத்தியிலே தன்னுடைய கற்பை காப்பாற்றி கொண்ட யோசேப்பு, ஆனால் சுகபோக வாழ்க்கையின் மத்தியிலே தன்னுடைய கற்பை இழந்த தாவீது. எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ராஜாவா இருந்து பல பெண்களை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருமணமான ஒரு நபர் அங்கு பாவம் செய்கிறார், செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கு திருமணமே ஆகாத ஒரு நபர் கடுமையான உபத்திரவத்தில் இருக்கிறார், பாவம் செய்வதற்கு எல்லா சூழலும் இருக்கிறது, ஆனால் அவர் செய்யவில்லை. என்ன மலைக்கும் மடுவுக்கும் வைக்கக்கூடிய ஒன்றா இருக்கிறது? எஸ், இந்த குணாதிசயத்தை தான் பவுல் இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு உபத்திரவத்தின் மத்தியிலே நாங்கள் கற்பாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். சோதனையின் மத்தியிலே கற்பு. கற்பாய் வாழுகிறது முக்கியம் இல்ல, சோதனையின் சமயத்துல தன்னுடைய வஸ்திரத்தை பிடித்து இழுக்கக்கூடிய சமயத்தில் தான் அந்த சோதனையை அவர் ஜெயிக்கிறார். அந்த மனிதனுக்கும் ஹார்மோன் பிரச்சனை இருக்கு. யோசேப் மட்டும் என்ன நம்மை விட வித்தியாசமானவரா? அவர் ஒரு டீனேஜ் நபர், அவருக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது, எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் உண்மையிலே கிறிஸ்தவரா இருந்தீங்கன்னா உங்களை நீங்களே கட்டுப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். Control yourself. கட்டுப்பாடு இல்லாத ஒரு மனிதன் ஒரு வாகனத்தை பிரேக் இல்லாம ஓட்டி கொண்டிருப்பவனை போல. ரட்சிக்கப்படாதவர்கள் அவங்களை கற்பனை பண்ணணும்னா, கர்த்தர் இல்லாதவர்கள் பிரேக் இல்லாம நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க. அவங்கனால நினைத்தால் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. கொஞ்சம் அப்படியே விலகி விலகி ஓட்டலாமே ஒழிய எப்ப வேண்டுமானாலும் அவர்கள் எந்த இடத்திலும் மோதுவார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்டவங்களுடைய கரங்களில் பிரேக் இருக்கு. பிரேக் இருக்கா? எங்க இருக்கு பிரதர்? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆனால் நீங்க என்ன செய்ய முடியும் தெரியுங்களா? நீங்க தரிகட்டு ஓட முடியும். அப்ப என்ன செய்யணும்னா, நீங்க பழக்கப்படுத்த வேண்டும். சின்ன சின்ன சோதனைகள், சின்ன சின்ன விஷயத்தை கூட பிரேக் போட்டு போட்டு என்ன செய்யணும்? பழக்கணும். அதுதான் உங்களை பெரிய பெரிய சோதனைகள் வரும் பொழுது உங்களை காக்கும். மொத மொத பைக் எங்க வீட்டுல எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது வரைக்கும் நான் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுடைய டிவிஎஸ் பிப்டி, அப்பதான் அது வந்து ரொம்ப ஃபேமஸ். நாங்க பழகுறதுக்கெல்லாம் டிவிஎஸ் பிப்டியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்போம். எனக்கு ஒரு நாள் அப்படியே பைக் கிடைக்குது. இந்த பைக்ல பிரேக் எப்படி இருக்குன்னா காலில் இருக்கும். ஃப்ரண்ட் வீலுடைய பிரேக் எங்க இருக்குன்னா என்னுடைய ரைட் ஹேண்ட்ல இருக்கும். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் கிளச். அது வரைக்கும் சைக்கிள் ஓட்டி பழகுறவங்களுக்கு எப்படின்னா, நாங்க பிரேக் பிடிக்கும் போது ரெண்டு கையை அமுக்குனாதான் பிரேக் நிற்கும். திடீர்னு பைக் வந்த உடனே காலில் பிரேக்கு, இந்த பக்கம் கிளச்சு, இந்த பக்கம் ஃப்ரண்ட் பிரேக்கு. இது ஓட்டி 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 பழகுனாதான் இது மைண்டுக்குள்ள ஏறும். டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும், இல்லைன்னா அது மனசுக்குள்ள போகாது. நான் வண்டி வாங்கின ஒரு ரெண்டு மூன்று நாள் அப்படியே அதீத அப்படியே ஆர்வத்துல அப்படி ஓட்டி கொண்டிருக்கிறேன். திடீரென்று குறுக்க ஒருத்தர் வந்துட்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த ரெண்டு இதை மட்டும்தான் பிரேக் போட்டேன், அவ்வளவுதான். டம்மு டும்முன்னு ரெண்டு சத்தம் கேட்டது. அங்க அங்கே அடிகள், சிராய்ப்புகள். புது பைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அந்த வைசர்லாம் இதாயிருச்சு. எனக்கு நல்லா தெரிஞ்சது, ரைட்டு, அனுபவம் பத்தவில்லை. கீழே நான் காலில் பிரேக் அப்ளை பண்ணியிருந்தேன்னா எதுவுமே ஆகி இருக்காது. ஃப்ரண்ட் வீல் மட்டும் அங்க சுத்தாம நின்னதுனால நாங்க போய் இடிச்சிட்டோம். எங்க அம்மாவுக்கு அது தெரியல, நீ பிரைஸ் லார்டு ஸ்டிக்கர் ஓட்டல அப்படின்ட்டாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் வண்டி எடுத்தவொடனே கோயில் போய் ஜிஎஸ்சிக்கு போய் மாலையை போட்டு ஜெபிச்சுட்டு வராம அப்படியே எடுத்துட்டு போனல அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பயம். இப்ப அப்படி இல்லை, மாறிட்டாங்க. அப்ப என்ன செய்ய வேண்டி இருக்குன்னா, பழக்கப்படுத்த வேண்டி இருக்கிறது. Train your self. சின்ன சின்ன விஷயத்துல கூட உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கணும். திடீர்னு ஒண்ணு வரும் பொழுது அங்க நீங்க என்ன பண்ணிருவீங்க? மடை திறந்த வெள்ளம் போல போய் பெரிய பாவத்துல விழுந்து விடுவீர்கள். ஏன்னா ஒரு நாள் கூட உங்களை நீங்க பழக்குவிக்கல. எல்லா இடத்துலையும் கட்டுப்படுத்தி கொண்டே வர வேண்டும். ஒரு பொருளை வாங்கணும்னு மனசு தோணுச்சுன்னா அப்படியே கட்டுப்படுத்திக்கணும். உடனடியா கையில காசு இருக்குங்கிறதுக்காக அதை போய் நான் வாங்கிட்டு இருக்க கூடாது. யோசிக்கணும். ஆயிரம் முறை யோசிச்சு இதை நான் வாங்குறது சரியா தவறா, அடுத்து ஒரு வாரம் கழித்து பொறுமையா நிதானமா போய் வாங்கணும். நம்ம பிள்ளைகளை தான் ஒன்றை கேட்டா உடனடியா வாங்கி தரக்கூடாது. கையில காசு இருந்தா கூட அவங்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தர வேண்டும். அவங்க அந்த ஏமாற்றத்தை வைத்து அப்படியே கட்டுப்படுத்தணும். திடீரென்று ஒரு நாள் இவைகள் எல்லாம் வரும் பொழுது நாம் இழந்து விட வாய்ப்பு இருக்கிறது. சோ உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை எப்படி நீங்க காண்பிக்கிறீங்க? உங்களை கட்டுப்படுத்துவதின் மூலமா, கண்ட்ரோல் பண்றதின் மூலமா. ஒரு வாகனம் எவ்வளவு வேகமாய் செல்லுகிறது, ஈஸியா யார் வேணாலும் வேகமாய் செல்லக்கூடிய வாகனத்தை தயாரித்து விடலாம். ஆனால் கட்டுப்பாட்டோடு செல்லுகிற வாகனத்தை தயாரிப்பது கடினம். நீங்க வச்சிருக்கிற பைக்கும் நூறு கிலோமீட்டர் வேகத்துல போகும். ஐம்பதாயிரத்துக்கு வாங்குற பைக்கும் நூறு கிலோமீட்டர் வேகத்துல போகும். அஞ்சு லட்சத்துக்கு வாங்குற பைக்கும் அதிகபட்சம் பத்து இருபது கிலோமீட்டர் தான் அதிகமா போகும். என்ன வித்தியாசம்? ஒரே வித்தியாசம் தான். நீங்க வச்சிருக்கிற ஐம்பதாயிரம் பைக்ல நீங்க நூறு கிலோமீட்டர் வேகத்துல போனீங்கன்னா, இங்க பிரேக் அடிச்சீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல தான் போய் நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம அவ்வளவுதான், பழைய தகரத்தை நம்மளை எல்லாம் அள்ளி போடணும். ஆனா அஞ்சு லட்ச ரூபாய் வாகனத்தை வாங்கும் பொழுது அது நிக்க வேண்டிய இடத்துல அது நிற்கும். ரெண்டுமே வேகமாய் போகக்கூடிய வண்டி தான். ஆனால் ஒன்றை கட்டுப்படுத்துவது எளிது. இந்த வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. புரிவதற்காக தான் வண்டி அதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். உங்க கண்ணெல்லாம் வண்டியில போயிடக்கூடாது. நம்ம லைஃப், நம்மளுடைய சரீரம் தான் நமக்கு இன்றைக்கு வாகனம்.